வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரதோஷ வழிபாடு தான் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வீடெல்லாம் கூட்டி பெருக்கி தொடச்சி அப்புறமா உருளிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு பெரிய கோலம் போட்டிருந்தேன். ஓகே, பிரதோஷ வழிபாட்டை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். பிரதோஷ வழிபாட்டை சொல்ல வேண்டிய முக்கிய மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சிவாய, சிவாய ஓம், நந்தி அஷ்டகம் மற்றும் பிரதோஷ சிவன் நூற்றி எட்டு போற்றி, இதெல்லாம் நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரம்லாம் சொல்கிறதால உங்கள் தோஷங்கள் நீங்கி சிவபெருமானி அருளை பெற உதவும். முக்கிய மந்திரங்கள் ஓம் நம சிவாய. இது மிகவும் சக்தி வாய்ந்த எளிமையான மந்திரம். பிரதோஷ காலத்தை தொடர்ந்து இதை சொல்லலாம். சிவாய ஓம், இது மற்றொரு சக்தி வாய்ந்த மந்திரமாகும். அது கூட சிவபெருமானை நூற்றி எட்டு போற்றி சொல்லுவது ரொம்பவே நல்லது. இப்போ நான் சிவபெருமானுக்கு படைக்கிறதுக்காக பொங்கல் வச்சுட்டு இருக்கேன். இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் செஞ்சு தான் நான் வந்து படைத்தேன். பிரதோஷ காலத்தில் சிவ மந்திரங்களை சொல்வதுடன் நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்வதும் நன்மை தரும். இன்றைக்கி எல்லா விளக்கும் தேய்ச்சி நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு அப்புறமா சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா எண்ணெய் திரி விட்டு விளக்கெல்லாம் ஏற்றி பூவெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக பூஜை ரூமை அலங்காரம் பண்ணியிருந்தேன். என்கிட்ட சிவபெருமானுடைய சின்ன ஒரு சிலை மட்டும்தான் இருந்தது. ஸோ அதுக்கு தான் நான் இன்றைக்கி நெய்வேத்தியம் வச்சு பிரதோஷ வழிபாடு படைச்சிருந்தேன். அப்புறமா சாம்பிராணி ஊதுபத்தி காமிச்சிட்டு கற்பூரம் காட்டி சாமிக்கு நெய்வேத்தியம் படைச்சு இன்றைக்கி நல்லபடியாக நான் பிரதோஷ பூஜையை நிறைவேற்றிட்டேன். ரொம்பவே மனசுக்கு நிம்மதியாகவும் திருப்தியாகவும் இருந்தது இன்றைக்கி பூஜை. சரிங்க, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.